இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். நமது இந்தியாவின் சுதந்திர போராட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு இணையாக பெண்கள் என்ன பண்ணாங்க, போரிட்டு நமது இந்திய நாட்டிற்கு சுதந்திரம் பெற்றிருந்தனர். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு பெண்கள் எந்த வகையிலும் குறைந்தவர்கள் அல்ல அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஸோ அதுவும் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் எங்களுக்கும் ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுங்கன்னு என்ன பண்ணுறாங்க கேட்குறாங்க. மகளிர் பெண்கள் அனைத்து துறையிலும் என்ன பண்ணுறாங்க இந்த காலத்தில் முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். அது வானூர்தி ஓட்டுறதுல இருந்தாலும் சரி தான், பைக் ஓட்டுறதுலாம் சரி தான், வேலை பார்க்குற இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா சமமாக, ஏன் ஒருபடி வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகவே என்ன பண்ணுறாங்க இருக்கிறாங்க. ஸோ அதனால வந்து இந்த போராட்ட குணம் ஆண்களுக்கு மட்டுமல்ல பெண்களுக்கும் இருக்கிறது, அதிகமாக இருக்கிறது என்று இன்று நிரூபித்திருக்கிறார்கள். அது எங்கே அப்படின்னா தமிழ்நாட்டில் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் தூத்துக்குடியில் விக்டோரியா மகளிர் மேல்நிலைப்பள்ளின்னு ஒன்று இருக்குது. ரொம்ப ஃபேமஸான பள்ளி. ஸோ அந்த பள்ளியிலிருந்து ஒரு வீர மங்கைகள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழும்பி வந்திருக்காங்க. இப்பொழுது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் எந்த அணியினரும் ஆட்சி செய்யாமல் நீதிபதி அவருடைய அதிகாரத்தின் கீழே வந்து பார்த்தீங்கன்னா கரஸ்பான்ஷிப்லாம் போயிட்டு இருக்குது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இவர்கள் இவ்வளவு நாளும் தங்களுக்குள் குமரி கொண்டிருந்த அந்த தீயை, அக்கினியை, நெருப்பை எரிமலையாக வெடித்து என்ன பண்ணியிருக்காங்க, வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. ஒரு பெட்டிஷன் பார்க்குறீங்க பாருங்க, இதுதான் அந்த பெட்டிஷன். அந்த கரஸ்பாண்டன்ட், ஒரு லேடி கரஸ்பாண்டன்ட் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு என்ன எழுதியிருக்காங்க, அதில் என்ன எழுதியிருக்காங்கன்னா இந்த மாதிரி வரி, வட்டி, கிஸ்தி எல்லாம் என்ன பண்ணோம் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். ஆனாலும் மீண்டும் மீண்டும் திரும்ப வந்து என்ன பண்ணுறாங்க, மூணு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க. மற்ற ஸ்கூல்லாம் எக்ஸ்கேப் ஆயிட்டாங்க, நாங்கள் கொடுத்துட்டோம், ரெண்டு மாசமா கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதை உடனடியாக ரத்து செய்யும்படியாக கேட்டுக்கொள்கிறோம் என்று சொல்லி கேட்டு தைரியமாக முதலாவது பள்ளியாக எப்படி சுதந்திர போராட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் தாங்களாகவே கிளர்ந்தெழுந்து சுதந்திர போராட்டத்துக்கு வந்தாங்களோ அதுபோல இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமணத்திலையும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுதந்திர போராட்டம் தான். அந்த அளவுக்கு என்ன பண்ணுது, அன்று வெள்ளையர்கள் இன்று கொள்ளையர்கள் இந்த திருமண்டலத்தை மீட்பதற்காக மிகப்பெரிய ஒரு சத்தியாகிரக போராட்டம் நடைபெற்று வருகிறது. அதில் தாங்களாகவே முன்வந்து இந்த காரியத்தை மிக துணிச்சலோடு செய்திருக்கிறார்கள். முதலாவது அவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுகள். நிச்சயமாக உங்கள் போராட்ட குணம் வெல்லும். நீங்கள் அநியாயமாக இந்த விஷயத்தில் பழிவாங்கப்படுகிறீர்கள் என்று நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். எனவே வீரத்தில் ஆண்களுக்கு நாங்கள் எந்த வகையிலும் சளைத்தவர்கள் அல்ல என்று முதல் ஆட்களாக வந்து என்ன பண்றீங்க, பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்க. தொடர்ந்து இது போன்று வீரத்தோடு எப்பொழுதெல்லாம் அடக்குமுறை வருகிறதோ அதற்கு எதிர்த்து நில்லுங்கள். ஆனால் நீங்கள் அதில் ஒரு விஷயம் போட்டிருக்கீங்க, பெர்மனண்டாக இதை கட் பண்ணீங்கன்னு போட்டிருக்கீங்க. அதுக்கு மட்டும் எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பே இல்லை. இப்போதைக்கு என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து அந்த ரெண்டு மாதம் வேணால் திருப்பி தருவாங்க. தற்சமயம் டெம்பரரி என்ன பண்ணுவாங்க, க்ளோஸ் பண்ணுவாங்க. ஆனால் இதை ஒரு முள்ளு ராஜா பார்த்து கொண்டே இருக்கிறார். அவர் தான் உங்களுக்கு கரஸ்பாண்டா இருந்திருக்காரு. ஸோ அவர் தான் அதை கொண்டு வந்தது. கடும் கனலோடு என்ன பண்றாரு, கொப்பளிக்கும் கோபத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறார்.
நான் இருக்கும் பொழுது என் முன்னால் வந்து நின்று பேசக்கூட தைரியம் இல்லாத இந்த பெண்களா இந்த அளவுக்கு எதிர்த்து நிற்கிறார்கள் என்று அப்படியே துடிக்குது மீசை. ஸோ எனவே கவனமாக இருங்க. அந்த வட்டமிடும் கழுகு எப்பொழுது வேண்டுமானாலும் என்ன பண்ணலாம், உள்ள வர்றதுக்கு முயற்சி செல்லலாம். ஸோ எனவே தயவு செய்து இந்த யூனிட்டி எப்பவும் தொடரணும்னா உங்களுக்கேற்ற ஒரு ஆட்சி இங்கே அமையணும். அப்போ தான் என்ன பண்ணும், நீங்கள் சொல்கிறது அது லே செக்ரட்டரியாக இருந்தாலும் சரிதான், மேனேஜராக இருந்தாலும் சரிதான், உங்கள் பிரச்சனைகளை காது கொடுத்து கேட்கக்கூடிய ஒரு மேனேஜர், ஒரு தாளாளர், அதுபோல் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான நிர்வாகம் அமைந்தால் மட்டும்தான் அதெல்லாம் பெர்மனெண்ட்டாக என்ன பண்ண முடியும், கேன்சல் பண்ண முடியும். இவங்களால பெர்மனெண்ட்டாலாம் பண்ண முடியாது, தற்காலிகமாக என்ன பண்ணுவாங்க, அவங்க சேவ் பண்ணுவாங்க. ஆனால் பைபிள் ஒரு வசனம் இருக்குது, அசுத்த ஆவி ஒருவனை விட்டு செல்லும் பொழுது என்ன பண்ணும், வெளியில் சென்று திரும்ப வரும்போது என்ன பண்ணுவோம், அந்த வீடு கூட்டி பெருக்கி அழகா ஜோடிச்சிருக்குமே பார்த்து என்ன பண்ணுவோம், தன்னை விட பொல்லாத ஏழு ஆவிகளை கூட்டுறேன்னு சொல்லி போட்டிருக்கு. பார்த்துடுங்க. நீங்க இப்போ கூட்டி பெருக்கி சுத்தமாக்கி வச்சிருப்பீங்க, மீண்டும் தப்பான ஆட்களை தேர்ந்து எடுத்தீங்க, இதை விட ஏழு மடங்கு வரம் பார்த்துடுங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ஏதோ இப்போதைக்கு நீங்கள் வந்து சேஃப்டி ஆகிட்டீங்கன்னு நினைக்காதீங்க. வரும் தேர்தலில் நான் சொல்கிறேன், ஆசிரியர்கள் அரசியல் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன், அரசியல் பண்ணுங்க. நீங்கள் தான் படித்தவர்கள், நீங்கள் தான் பண்பானவர்கள், உங்களுக்குத்தான் தெரியும் யார் தலைவராக வர வேண்டும் வரக்கூடாது என்று. இந்த திருமண்டல தேர்தலில் அரசியல் பண்ணுங்க. உங்களுக்கு ஓட்டுரிமையை நீங்கள் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஒருவேளை ஓட்டுரிமை கிடைக்கலன்னா உன் சொந்தக்காரன்ட்ட போய் சொல்லு, உன் சொக்காரன்ட்ட சொல்லு, உங்க ஊர்ல சொல்லு, நீ வாத்தியாரு, நீ டீச்சர், நீ படிச்சவனா சொன்னா கேட்பாங்க. இந்த திருமண்டல தேர்தலில் நீங்கள் அரசியல் செய்யவில்லை என்றால் ஒரு அதிகார பீடம் வரும். அப்பொழுது நீங்கள் அனாதையாக்கப்படுவீர்கள். உங்களுக்கு கேட்பதற்கு எந்த நாதியும் இராது. அதை மட்டும் கவனத்தில் கொண்டு செயல்படுங்கள். இந்த ஒற்றுமை, இந்த வீரம், இந்த விவேகம் எல்லா பள்ளிகளிலும் தொடரட்டும். ஆசிரியர்களின் ஒற்றுமை ஓங்கட்டும். உங்களை வீழ்த்த நினைத்த வீணர்கள் வீழட்டும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.
உறக்கம் தெளிவோம், உற்சாகம் கொள்வோம், உலகத்தின் இறுதி வரை.